Let the world hear his word.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 17வது வசனம். முட்செடி ஒன்று ஒரு சாக்கடைக்கு அருகில் வளர்ந்து கொண்டிருந்தது. ஒரு தோட்டக்காரன் தன் கையில் ஒரு மண்வெட்டியை எடுத்துக்கொண்டு அதன் அருகிலே வந்தான். அதை சுற்றிலும் இருந்த மண்ணை அகற்றிவிட்டு அந்த செடியை தூரோடு தூக்கினான். அப்பொழுது முட்செடி, இந்த மனிதன் என்ன செய்கிறான்? நான் சாதாரண முட்செடி ஆயிற்றே, என்னால் என்ன பிரயோஜனம் இருக்கிறது என்று நினைத்தது. ஆனால் அந்த தோட்டக்காரன் அதை தன் தோட்டத்துக்கு எடுத்துக்கொண்டு வந்து தன்னுடைய அழகிய மலர்களுக்கு இடையே அதை நட்டு வைத்தான். ஐயோ, என்னை போய் அழகிய மலர்களுக்கு நடுவில் நட்டு வைத்து இவ்வளவு பெரிய தவறை செய்து விட்டானே என்று நினைத்தது. மீண்டும் ஒரு நாள் அந்த தோட்டக்காரன் அந்த முட்செடிக்கு அருகில் வந்தான். அதன் தண்டு பகுதியில் ஒரு பக்கத்தை செதுக்கிவிட்டு அந்த இடத்தில் ஒரு ரோஜா செடியை ஒட்ட வைத்தான். கோடை காலத்தில் அதிலிருந்து அழகிய ரோஜா மலர்கள் பூத்து குலுங்கின. அப்பொழுது அந்த தோட்டக்காரன் அந்த முட்செடியிடம், உன்னுடைய இப்போதைய அழகு உன்னிலிருந்து வெளிவந்ததில் அல்ல, நான் உனக்குள் என்ன வைத்தேன் என்பதில்தான் இருக்கிறது என்றான். ஆம் பிரியமானவர்களே, நமக்குள்ளே இருந்து வெளிவரும் ஸ்பாவங்களும் முட்செடியைப் போலத்தான் யாருமே விரும்பாத வண்ணம் இருக்கிறது. ஆனால் எல்லோரும் வெறுக்கும்படி இருந்த நமது வாழ்வில் இயேசு கிறிஸ்து வந்து இணைந்து கொண்டதால் நம்முடைய வாழ்வு இப்போது முக்கியத்துவம் பெறுகிறது. அநேகர் விரும்பும் வண்ணமாக மாறுகிறது. காட்டு ஒலிவ மரங்களாய் இருந்த நம்மை இயேசு நல்ல ஒலிவ மரமாகிய அவரோடு ஒட்ட வைத்தார். ஆகவேதான் நல்ல ஒலிவ மரங்களுக்குரிய ஸ்பாவங்கள் நம்மில் காணப்பட ஆரம்பிக்கின்றன. நாம் பெருமை பாராட்டாமல் தொடர்ந்து அவரோடு இணைந்திருந்தால் நம்முடைய ஸ்பாவங்கள் நல்லதாக மாறும். சவுல் என்ற ஒரு வாலிபன் மிகவும் முரட்டாட்டம் பிடித்த ஒரு நபராக காணப்பட்டார். அவருடைய ஸ்பாவங்களை பார்த்தால் யாருமே விரும்பாத முட்செடியைப் போலத்தான் இருந்தது. அவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களை அடிக்கவும் கொலை செய்யவும் அவர்களை பிடித்து காவலில் போடவுமாக இருந்தார். ஆனால் ஒரு நாள் இயேசு அவரை தேடி வந்தார். அவரோடு பேசினார். இயேசுவை தரிசித்து அவர் பேசுவதை தான் கேட்டதும் அப்படியே தன்னை இயேசுவுக்கு அர்ப்பணித்தார். இயேசுவோடு தன் வாழ்க்கையை இணைத்து கொண்டார். முன்பு ஆகாதவராய் இருந்த அந்த சவுல் என்ற பவுல் இப்போது தேவனுடைய ராஜ்யத்தில் மிகவும் பிரயோஜனமுள்ளவராக மாறினார். இயேசுவை குறித்து பிரசங்கித்தார். இயேசுவை போல பவுலும் அற்புத அடையாளங்களை செய்தார். ஆம் பிரியமானவர்களே, நாம் யாராக இருந்தோம் என்பதில் அல்ல நம்முடைய விசேஷம். இப்போது நாம் யாரோடு ஒட்ட வைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதுதான் நம்மை விசேஷித்தவர்களாக மாற்றுகிறது. ஆகவே நல்ல ஒலிவ மரமாகிய இயேசு கிறிஸ்துவோடு தொடர்ந்து இணைந்திருப்போம். நம்முடைய வாழ்க்கை அநேகருக்கு பிரயோஜனமுள்ளதாய் மாறும். God bless you. Have a blessed day.